Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமியகாவலன் என்ற தொடரில் நாம் நல்லடியார்கள் காட்டித்தந்த நல்லமல்களையோ அல்லது சில கிதாபுகளிலே பிரத்யேகமாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அமல் என்னவென்றால், ஷபே பராத் என சொல்லப்படக்கூடிய பராத்துடைய இரவிலே நாம் இந்த மூன்று அமல்களை செய்துவிட்டால் வறுமை ஒருபொழுதும் நம்மை வந்து அடையாது என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்ன அமல் என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பராத்துடைய இரவிலே, பராத் இரவு அப்படின்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மகரிபிலிருந்து பராத்துடைய இரவு ஆரம்பமாகிறது. அப்போ நாளையினுடைய மகரிபினுடைய தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத்துக்கள் நஃபில் தொழுக வேண்டும். தொழுது முடித்ததற்கு பிறகு பக்ரா சூரா என்கிற முதலாவது ஜுசுவிலே இருக்கக்கூடிய சூராவினுடைய கடைசி ஆயத்துக்கள் ஆமனர் ரசூலு என்று ஆரம்பித்ததில் இருந்து சூராவினுடைய முடிவு வரை இருக்கக்கூடிய அந்த ஆயத்துக்களை 21 முறை ஓத வேண்டும். அதைத் தொடர்ந்து 3 யாசீன்களை ஓத வேண்டும். 3 யாசீன்களுமே 3 நோக்கங்களுக்காக ஓதப்பட வேண்டும். முதலாவதாக ரிஸ்குக்காக வேண்டி ஓத வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய ஆயுள் நீட்டிப்பதற்காக வேண்டி ஓத வேண்டும். மூன்றாவதாக பலா முசீபத்துக்கள் நீங்குவதற்காக வேண்டி ஓத வேண்டும். மூன்றாவது அமல், அதை தொடர்ந்து ஒருவர் 40 முறை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று ஓதி தன் மீது ஊதிக்கொண்டால் அவர் வருடம் முழுவதும் ஏழ்மையை விட்டும் கஷ்டங்களை விட்டும் வருமானத்திலே அபிவிருத்தி ஏற்படாமல் இருப்பதை விட்டும் பாதுகாக்கப்பட்டு வருடம் முழுவதும் அவர் சலாமத்தாக இருப்பார் என்று கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமியகாவலன் என்ற தொடரிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.